சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் டாக்டர் கிருபாஷினி மேடம் அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடம், டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வாழ்வியல் மாற்றம் பகுதி மூணுன்னு கொடுத்துருக்கீங்க. Welcome to our trust and channel. Good evening. நீங்க டாபிக் சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Thank you.
நன்றிங்க சார். இந்த இந்த டயத்துல ஜாயின் பண்ணதுக்கு, இங்க ஜாயின் பண்ணிக்கிறவங்க எல்லாத்துக்குமே நன்றி. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றிங்க சார், பாலகிருஷ்ணன் சாருக்கு. நம்ம ட்ரஸ்ட்ல இருக்கிற ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே நன்றிகள். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து இது மூணாவது பகுதியா இருக்கு. வாழ்வியல் மாற்றம் அப்படிங்கிறது இப்போ நான் எடுக்கிறது வந்து இது மூணாவது பகுதி. முதல் இரண்டு பகுதிகள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாம் சார் வந்து யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்காரு. டெல நம்ம டெலிகிராம் குரூப்லயும் இருக்கு. ஸோ இதுவுமே வந்து அதோட ஒரு கண்டினியூவேஷனா தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு சிறுசா ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி நான் கொடுக்குறேன். ரெண்டு பகுதிகள்லையும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது. முதல் பகுதியில என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம மாலை பொழுதும் இரவு நேர உறக்கத்தையும் எப்படி கரெக்டா கொண்டு வர்றது அப்படிங்கிறத பார்த்தோம். இரண்டாவது பகுதியில என்ன பார்த்தோம் அப்படின்னா, காலை நேர பொழுதை எப்படி நம்ம வந்து பயனுள்ளதா ஆக்கிக்கிறது அப்படின்னு பார்த்தோம். சோ இதுதான் வந்து ரெண்டு வரியில சொல்லணும்னா நம்ம இதுதான் ஷார்ட்டா பார்த்தது. இது வந்து மூணாவது பகுதி. மூணாவது பகுதி நான் எப்படி கட்டமைச்சிருக்கேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்மளுடைய உணவியல் பத்தி பேசணும் அப்படின்னு ஆரம்பி நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது எதை பத்தினா ஜேர்னலிங் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதாவது எழுதுதல், நம்மளுடைய எண்ணங்களையும் நம்மளுடைய செயல்களையும் எழுதுதல், அதான் அந்த ஜேர்னலிங். இது ரெண்டை பத்தியும் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலா பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன் இந்த வாழ்வியல் மாற்றம் மூன்றாவது பகுதியில. சோ எதுக்கு இந்த உணவு முறை அப்படின்னா, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையானது இந்த உணவியல் மாற்றம் இப்ப இருக்கிற காலகட்டத்துல. ஜேர்னலிங் எதுக்கு அப்படின்னா, நம்ம மன ரீதியா மேம்படுவதற்கு அந்த ஜேர்னலிங் அப்படிங்கிறது கண்டிப்பா தேவை. சோ நம்ம இந்த உணவியல் அப்படின்னு வரும்போதே முதல்ல யாரு வராங்க அப்படின்னா திருவள்ளுவர் தான் வராரு. நமக்கு தெரிஞ்சு திருவள்ளுவர். திருவள்ளுவர் அதிகாரத்துல நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறது எல்லாருமே பல ஆண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே அவர் சொல்லியிருக்காரு. நம்ம உணவை எப்படி எடுத்துக்கணும், எந்த அளவுல எடுத்துக்கணும், எந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே அந்த திருக்குறள்கள் மூலியமா மருந்து அப்படிங்கிற அதிகாரத்துல தெளிவா சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம வந்து இப்ப மாடர்ன் ஏரால நம்ம எப்படி அதைய அப்ளை பண்ணலாம், எப்படி அதைய செயல்முறைப்படுத்தலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறோம் உணவியல் அப்படிங்கிற பகுதியில. அதுல என்ன குறள் வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மருந்து அப்படிங்கிற அதிகாரத்துல என்ன குறள்ல சொல்றாரு அப்படின்னா, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாவது குறள், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று அப்படிங்கிறாரு. அதனுடைய அர்த்தம் என்னன்னா, மருத்துவத்துறையில இருக்கிறவங்க, மருத்துவம் தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாதம், பித்தம், சிலோத்துமம் என்னும் இந்த மூணோட அளவும் குறைஞ்சாலோ அதிகமானாலோ நோய் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த மாதிரி நோய் உண்டாகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உணவுல நம்ம என்ன பண்ணணும்னா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். ஒரு வாட்டி உண்டத தெளிவா செரிமானம் ஆனதற்கு அப்புறம், அந்த உணவு ஜீரணம் ஆனதற்கு அப்புறம் அவனுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு உணவு தேவையோ அந்த அளவுக்கான உணவை உண்ணணும். அந்த செரிமானம் ஆனதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு நமக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம உண்டோம் அப்படிங்கும் போது மருந்தே வேண்டி வராது அப்படிங்கிறாரு. இந்த வாழ்வியல் மாற்றம் அப்படிங்கிற அந்த பகுதியே எதுக்குன்னா, நம்ம வந்து மருந்து இல்லாம நம்மளுடைய வாழ்க்கைய எப்படி செழிப்பா கொண்டு போலாம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த வாழ்வியல் மாற்றங்கிற பகுதியை நான் கொண்டு வந்திருக்கேன். அப்ப மருந்து இல்லாம நம்ம எப்படியெல்லாம் கொண்டு நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் மூலியமா நம்ம எப்படி கொண்டு போலாம் அப்படிங்கிறதுக்கான ஏத்த குறளாவும் இருக்கு இந்த குறள் வந்து. அப்ப நம்ம உணவு உண் உண்றோம் அப்படின்னா அந்த உணவு செரிச்சதுக்கு அப்புறம் அடுத்த உணவை உண் சாப்பிடலாம். ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு உள்ளேயே பசியும் இருக்காது, அதுக்கப்புறம் செரிமானமும் ஆயிருக்காது, முன் சாப்பிட்ட உணவு செரிமானம் ஆயிருக்காது, ஆனா அடுத்து சாப்பிடுறதுக்கு அவங்க ரெடி ஆவாங்க. அப்ப அப்படிங்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய இப்ப ஆல்ரெடி நம்ம ஒரு இதுல தண்ணி புடிச்சு வச்சிருக்கோம், வாட்டர் பாட்டில்லயோ இல்ல டம்ளர்லயோ தண்ணி புடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னா அது குடிக்கிறதுக்கு முன்னாடியே அது எக்ஸ்ட்ரா மீண்டும் அது மேல தண்ணி ஊத்துனா என்ன ஆகும், கீழே வடியத்தான் செய்யும், அது வந்து வேஸ்டா தான் போகும். அப்ப ஆல்ரெடி நம்ம செரிமானமான உணவு செரிமானம் ஆகாம மீண்டும் உணவுக்கு உண்ணும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஜீரணத்திற்கு உதவக்கூடிய லிவர், மெட்டபாலிசத்துக்கு உதவக்கூடிய லிவர்ல போய் அது செடிமெண்டா தான் அது வந்து போகும். சோ என்ன பண்ணணும் அப்படின்னா, செரிமானம் ஆனதற்கு அப்புறம், முதல் உண்ட உணவு செரிமானம் ஆனதற்கு அப்புறம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வர குறள் வந்து அற்றது அறிந்து கடைபிடித்து மாற்றல்லா துய்க்க துவர பசித்து. முன்னுண்டது அற்றதை அறிந்து மிகவும் பசித்து உடலிலே மாறுபாடு செய்யாத உணவுகளை உண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. நம்ம உடலுக்கு மாறுபாடு செய்யாத உணவுகளை உண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம உடலுக்கு மாறுபாடு செய்யாத உணவுகள் அப்படின்னு எதைய சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இதுக்கு வந்து பகவத்கீதைக்கு போக வேண்டியது இருக்கு. பகவத்கீதையில கிருஷ்ணர் வந்து உணவுகளை பத்தி பதினேழாவது அத்தியாயத்துல நம்ம பார்க்கும்போது என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, சாத்வீக உணவு, தாமச உணவு, ரஜோ உணவு அப்படின்னு மூணு வகையா பிரிக்கிறாங்க உணவு வகைகள்ல. அதுல சாத்வீகமான உணவுகள் மட்டும்தான் உண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ சாத்வீகமான உணவு அப்படின்னா என்ன அப்படின்னா, இயற்கையில இருந்து கிடைக்கக்கூடிய உணவுகள். அதத்தான் இங்க திருவள்ளுவர் வந்து என்ன மென்ஷன் பண்றாரு அப்படின்னா, மாறுபாடு இல்லாத உணவு, அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்லா துய்க்க, மாறுபாடு இல்லாத உணவு, நம்ம உடலுக்கு எந்த விதமான தொந்தரவும் எந்த விதமான மாறுபாடும் செய்யாத உணவு அப்படிங்கிறத சாத்விக உணவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்ப இந்த சாத்வீக உணவுல என்னென்னலாம் வருது, இயற்கையில இருந்து என்னென்ன உணவுகள் நமக்கு கிடைக்குதோ அது எல்லாமே சாத்வீகமான உணவுகள் தான். பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், அரிசி, தானியங்கள், இந்த மாதிரி இயற்கையா கிடைக்கிற எந்த உணவு வேணாலுமே நம்ம அருந்தலாம். அதுதான் சாத்வீகமான உணவு. அந்த மாதிரி உணவு நம்ம உண்டாலுமே அளவுக்கு மீறி நம்ம வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத அடுத்த குறள்ல வந்து சொல்றாரு. மனம் மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணி ஊறுபாடு இல்லை உயிர்க்கு அப்படிங்கிறாரு. நம்மளோ நமக்கு பிடித்தமான உணவா இருக்கு, இல்ல நம்ம இயற்கையோடு ஒன்றிய சாத்வீக உணவு தான் உண்றோம், மாறுபாடு இல்லாத உணவு தான் சாப்பிடுறோம் அப்படிங்கும் போதுமே அளவுக்கு மீறினால் அதுவும் நஞ்சுதான் ஆகும்.
சோ நம்மளுடைய உடலுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, நம்மளுடைய வயிற்றுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கான உணவை நம்ம வந்து சாப்பிடணும். அதாவது அதனுடைய அளவையும் அடுத்த குறள்ல சொல்றாரு, எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறதையும் அடுத்த குறள்ல சொல்றாரு. நம்ம நார்மலா அளவுக்கு தேவையானதை விட சிறிது குறைவாகவே, வயிறை நிறைஞ்சி எப்பவுமே சாப்பிடக்கூடாது. வயிறு நிறைவாம ஒரு முக்கால் வயிறு ஆகும் போதோ இல்ல அரை வயிற்றுக்கு கொஞ்சம் மேல வரும்போதோ போதும் அப்படின்னு தோணும் போது அதை நிறுத்திடணும் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த குறள்ல இழிவறிந்து உண்பான் கான் இன்பம் போல் நிற்கும் களிப்பேர் இறையான் கண் நோய் அப்படிங்கிறாரு. அளவுக்கு மிகு அந்த மாதிரி சிறிது குறைவாகவே உண்டால் இன்பமாக வாழலாம். ஆனா அளவுக்கு மீறி சாப்பிடும் போது நோய் தான் வந்து அங்க இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த மாதிரி எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முன்னோர்கள் நம்ம திருக்குறள்லையும் நம்மளுடைய பகவத்கீதையிலையும் எல்லாமே வந்து கொடுத்திருக்கிறாங்க. அதைய நம்ம பின்பற்றினாலே நம்மளுடைய உணவு முறை வந்து நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கும். நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு குறைந்த நாட்களையோ நீண்ட நாட்களையோ நோய் இல்லாம வச்சுக்கிறதுக்கு. ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றோம் அப்படிங்கும் போது நம்மளுடைய உடம்பும் நீண்ட நாட்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கியம் இல்லாத உணவுகளை நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கும் போது நம்மளுடைய உடம்பும் ஆரோக்கியம் இல்லாம சீக்கிரமாவே ஆரோக்கியம் இல்லாம போகும். சோ இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வந்து நிறைய உணவுகள்ல கலப்படமும் வந்துருச்சு ஒண்ணு. ரெண்டாவது பார்க்கும்போது ஃபாஸ்ட் ஃபுட், கெடுதலான உணவுகள், அது ருசியா வரவும் ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த மாதிரி உணவுகளை நம்ம வந்து மெயினா தவிர்க்கணும். நமக்கு ஒரு சிலர் அந்த மாதிரி உணவுகளுக்கு அடிமையும் ஆயிருப்போம். அதுல இருந்து நம்ம வெளியே வரவும் பார்க்கணும். துரித உணவு சாப்பிடுறது, ஐ மீன் ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகள், துரித உணவு சீக்கிரமா கிடைக்கும் அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய சாப்பிடுறது, அதுவும் ஒரு நோய்க்கான காரணங்கள் தான். தொடர்ந்து அந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸாவே சாப்பிட்டுட்டு வரோம். இல்ல நம்ம சாப்பிடுற உணவுலையும் பரோட்டா, இல்ல ஆஹ் எப்படி சொல்றது, கெடுதல் நிறைந்த அந்த மைதா மாவுல கெடுதலான உணவுகள் நம்ம டெய்லி உணவுலயே நம்ம இந்த மாதிரி சாப்பிட்றது, அப்புறம் ஆயில் ஐட்டம் நிறைந்த உணவுகளை சாப்பிட்றது, எண்ணெய் பதார்த்தங்கள் நிறைய சாப்பிட்றது, அந்த மாதிரியான உணவுகளை கொஞ்சம் நம்ம தவிர்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம பேக்குடு, அதாவது நம்ம பேக்கேஜ்ல வர ஐட்டம்ஸ் இருக்கும் இல்லையா, நம்ம அந்த சிப்ஸு, லேஸு, குர்குரே அந்த மாதிரியான நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நம்ம பிஸ்கட்டு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. அப்ப நம்ம எந்த ஒரு ஐட்டம்ஸ் நம்ம வாங்குறோம், எந்த ஒரு உணவுப் பொருளை நம்ம வாங்குறோம் அப்படின்னாலுமே அதற்கு அந்த உணவுப் பொருளுக்கு பின்னாடி பேக் பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த உணவுப் பொருளுக்கு பின்னாடி அதுல என்னென்ன இருக்கு அப்படிங்கிற அந்த இன்கிரிடியன்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த இன்கிரிடியன்ஸை ஃபுல்லா படிச்சு பாருங்க. அதுல முக்காவாசி பாத்தீங்க அப்படின்னா இந்த லேசு குர்குரேல எல்லாம் கெமிக்கல் நிறைந்த இன்கிரிடியன்ஸா தான் இருக்கும். பிஸ்கட்லயே பாத்தீங்கன்னா மைதா, சர்க்கரை அந்த மாதிரி ஐட்டங்கள், அந்த மாதிரி இன்கிரிடியன்ஸ் வந்து நிறைந்ததா தான் இருக்கும். ஃபார்ம் ஆயில செஞ்சது அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து இன்கிரிடியன்ஸ் வந்து பின்னாடி படிச்சு பாத்தீங்கன்னாலே தெரியும். அந்த இன்கிரிடியன்ஸை வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணணும், அந்த பொருளை நம்ம வாங்கலாமா, நம்ம உடலுக்கு அது நல்லதா, நம்ம உடலுக்கு அது தேவையற்றதா அப்படிங்கிறத எந்த ஒரு பொருள் வாங்கும் போது அதோட இன்கிரிடியன்ஸை வச்சு படிச்சு பார்த்துட்டு வாங்குங்க. இன்கிரிடியன்ஸை படிச்சு பார்க்காம தயவு செய்து அந்த உணவுப் பொருளை வாங்கவே வேண்டாம். அட்வர்டைஸ்மெண்ட்ல நிறைய போடுவாங்க, ஆனா நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறது அந்த இன்கிரிடியன்ஸ்ல தான் இருக்கு. ஸோ அதையே படிச்சு பார்த்துட்டு அவாய்ட் பண்ணக்கூடிய உணவா இருக்கு, அவாய்ட் பண்ணக்கூடிய திங்ஸா இருக்குது, கெமிக்கல் நிறைந்ததா இருக்குன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம ஜென் ஜென்ரேஷன்ல இருக்கிறவங்க, அதாவது டுவெண்ட்டிஸ் தேர்ட்டிஸ்ல இருக்கிறவங்க, நம்ம அதை அவாய்ட் பண்ணுனா மட்டும்தான் நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த உணவியல் மாற்றம் அப்படிங்கறத ஒண்ண நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஸோ நம்ம அந்த இன்கிரீடியன்ஸை படிச்சு பார்க்கும் போதே தெரியும் ஒரு ஒரு கம்பெனிஸ் எல்லாம் எப்படி ஏமாத்துறாங்க, எந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி எப்படி வந்து மக்களுக்கு வந்து உள்ள கொண்டு போறாங்க அந்த உணவை வந்து ஒரு ஒரு வீட்லயும் அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெளிவா தெரியும் அந்த இன்கிரீடியன்ஸை படிச்சு பார்த்தாலே. உண்மையை சொல்ல போனா அட்வர்டைஸ்மெண்ட் எப்ப நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் வந்து அந்த கம்பெனினால நமக்கு சேல்ஸ் நடக்கல, சேல்ஸ் நடக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஓசரம் மட்டும்தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து நடக்கும். ப்ராப் ஸோ அந்த மாதிரி உணவுகளையும் நம்ம வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றேன். அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம சிறுதானியங்கள் அதுக்கப்புறம் பாரம்பரிய அரிசி வகைகள் நிறையவே இருக்கு. இப்ப அது எல்லாமே வந்து நம்ம தவிர்த்துட்டு வரோம். அது எல்லாமே நம்ம உணவுல வந்து இன்க்ளூட் பண்ணிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவேன், சேர்த்துட்டு வரணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அட்லீஸ்ட் நம்ம வாரம் ஏழு நாட்களுமே அந்த மாதிரி சேர்க்கல அப்படின்னாலுமே ஆரம்ப காலகட்டத்துல வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் ஆவது சிறுதானியங்களையும் பாரம்பரிய அரிசி வகைகளையும் சேர்த்துட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்படி சேர்க்கும் போது நம்ம உடலுக்கு வந்து நம்ம எல்லா நாளும் சேர்க்கல அப்படின்னாலும் ஒன்னு ரெண்டு நாளாச்சும் சேர்க்கிறோம். சோ அந்த ஆரோக்கியமாவது நம்ம உடலுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு ஒரு அரிசிக்கும் ஒரு ஒரு சிறுதானியங்களுக்குமே அதற்கான ஒரு தனித்தன்மை உள்ளது. அப்புறம் அதற்கு தகுந்த நம்மளுடைய உடல்ல அது வேலை செய்யும் போது ஒரு ஒரு இதுக்குமே ஒரு ஒரு சத்து இருக்கு. சோ அந்த மாதிரி நமக்கு வந்து உபயோகமாவும் இருக்கும். அப்புறம் நம்ம சாப்பிடும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர், அந்த கிராட்டிடியூட் கண்டிப்பா பண்ணணும் பிரபஞ்சத்துக்கு. பிரபஞ்சத்துக்கு நமக்கு இந்த உணவு நம்மளுடைய தட்டுல வர்றதுக்கு யார் யாரெல்லாம் உதவியா இருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ப்ரேயர் பண்ணணும். எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிடும் போது நம்மளுடைய கவனம் முழுவதும் இப்ப வந்து அந்த உணவுல மட்டும்தான் இருக்கணும். அந்த உணவுக்கு மதிப்பளிச்சு நம்ம உண்ணணும். மொபைல் பாக்குறது, டிவி, அது எல்லாமே அவாய்ட் பண்ணிடணும். அந்த சர்க்கிள்குள்ளேயே நம்ம உட்கார்ந்து சாப்பிடுற இடத்துலயோ அந்த அந்த சரௌண்டிங்குள்ளேயோ சாப்பிடுற சரௌண்டிங்ஸ்குள்ளேயோ இந்த மாதிரி திங்ஸ், அப்புறம் நம்மள மொபைல் ஆகட்டும், டிவி ஆகட்டும், இல்ல டிஸ்ட்ராக்ட் பண்ற திங்ஸ் ஆகட்டும், எதுவுமே அந்த இடத்துல வேண்டாம். நம்ம உணவு அப்படிங்கிற அந்த ஃபோக்கஸ்ல வந்து நம்ம சாப்பிடணும். அப்பதான் நம்ம சாப்பிடுற உணவுக்கு ஒரு மதிப்பு, நம்ம உடம்புலயும் அது கரெக்டா வந்து செரிமானம் ஆகும். சாப்பிடுற உணவை சுத்தமா நம்ம தட்டத்துல என்ன இருக்கோ அது வேஸ்ட் பண்ணாம சுத்தமா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு அஞ் மத்தியானம் சாப்பிட்றோம் அப்படின்னாலுமே சரி, நைட்டு சாப்பிட்றோம் அப்படின்னாலுமே சரி, காலையில சாப்பிட்றோம் அப்படின்னாலுமே சரி, சாப்பிட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பத்து நிமிஷமாச்சு நம்ம கொஞ்சம் நடப்போம் டெய்லியுமே. நீங்க காலையில சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் நடந்தாலும் ஓகே, மதியம் சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம், நைட்டு சாப்பிட்டு ஒரு பத்து பத்து நிமிஷம் நடந்தாலுமே ஒரு நாள்ல நீங்க அரை மணி நேரம் நடந்த கால்குலேஷன் வந்துருது. அப்ப நம்ம சாப்பிடுற உணவுக்கும் அது செரித்து செரிக்கிறதுக்கும் செரிமானம் ஆகிறதுக்கும் அது வந்து கண்டிப்பா உதவும். ஓகேங்களா? மெயினா உணவு முறை பத்தி இதுதான் வந்து மெயினா பேச விரும்புறேன் விரும்பினேன். இதுவே வந்து பாத்தீங்கன்னா உணவியலே அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட். அதுல நம்ம என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், அதுக்கு டயட் சார்ட் அந்த மாதிரி நிறைய இருக்கு. அது நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னா அதுக்கு தனியா ஒரு சாப்டரே வந்துரும். ஒரு தனியா அதுக்குன்னு ஒரு நேரம் வந்து ஒதுக்கணும். இதை வந்து ஷார்ட்டா நம்ம எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறத நம்ம நூட்கள்ல இருந்து, பழைய நூட்கள்ல இருந்தும் இப்ப அதை எப்படி நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கறதுல இருந்தும் நான் கொண்டு வந்திருக்கேன்.
நெக்ஸ்ட் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஜேர்னலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜேர்னலிங்னா என்ன? இப்ப நம்ம பழங்காலத்துல வந்து எல்லாருமே டைரி எழுதிட்டு இருந்தாங்க. நம்ம தாத்தாங்களாகட்டும், நம்ம கேட்டு பாத்தீங்கன்னா அன்னத்தன்னைக்கு டேட்டை போட்டு இன்னத்தன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த இது பண்ணுனேன், இன்னத்தன்னைக்கு இந்த ஆக்டிவிட்டி நான் பண்ணுனேன், இந்த வேலையை நான் பண்ணுனேன் அப்படின்னு எழுதுனாங்க. ஆனா நம்ம வந்து எழுத வேண்டியது என்ன அப்படின்னா, அன்னத்தன்னைக்கு நடந்ததுல நமக்கு எந்த விஷயம் சந்தோஷமா இருந்தது, நம்மளை எந்த விஷயம் பாதிச்சிருந்தது, நம்ம இதுவரை கை அந்த விஷயத்த நம்ம எதிர்கொள்ளல, அந்த சுச்சுவேஷனை நம்ம எதிர்கொள்ளல, அந்த விஷயத்த நம்ம எப்படி எதிர்கொண்டோம், இல்ல மத்தவங்கனால நம்ம வச்சு ஹர்ட் ஆனோமா, மத்தவங்கனால நமக்கு ஏதாச்சும் கஷ்டம் இருந்துச்சா, நம்ம அந்த நாளை எப்படி பயனுள்ளதா ஆக்கிட்டோம், அந்த நாள்ல நமக்கு வந்து என்னென்ன நன்மைகள் நடந்தது, அந்த நாள்ல நம்ம யார் யாருக்கெல்லாம் நன்றி உணர்வோட இருந்தோம், அந்த நாள் நமக்கு எப்படி அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி பலதரப்பட்ட உங்களுக்கு என்ன யோசனை வருதோ காலையில இருந்து நைட்டு வரைக்கும் யோசிச்சுட்டு நைட்டு படுக்கும் போது ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு என்ன அந்த ரெண்டு நிமிஷம் தோணுதோ அந்த நாளை பத்தி அப்படியே அந்த நாள் பத்தி எழுதுங்க. இப்ப ஜாயின் ஆயிருக்கிறவங்களுமே சாரி இப்ப இங்க ஜாயின் ஆயிருக்கிறவங்களுமே என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்ப உங்க கையில ஒரு பென்னும் பேப்பரும் இருக்கு அப்படிங்கும் போது உங்களுக்கு இப்ப என்ன எழுதுன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு, எது பண்ண வேணாம், ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு உங்களுடைய மனசுக்கு என்னென்னலாம் தோணுதோ ஒரு பென் பேப்பர்ல எழுதிருங்க. இல்ல நோட் இருந்துச்சுன்னா நோட்ல எழுதிருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த இப்ப இந்த நிமிஷம் உங்களுக்கு என்ன தோணுதோ அது எல்லாமே எழுதுங்க. டைம் எடுத்து எழுதுங்க. அதை எழுதிட்டு அந்த விஷயத்துல உங்களுக்கு எது வந்து முக்கியமா படுதோ, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் எடுத்து ஃபுல்லா எழுதுறீங்க அப்படின்னா நீங்க நிறைய எழுதிருப்பீங்க. அந்த எழுதின விஷயத்துல எது முக்கியமா படுதோ அதை எழுதுங்க. அடுத்து அதைய எழுதிட்டு அந்த விஷயம் நல்லதா இருக்குது அப்படிங்கும் போது அதை எப்படி மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு எழுதுங்க. இல்ல அந்த விஷயம் வந்து சங்கடம் தரக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னா அந்த விஷயத்துல நம்ம எப்படி அதை வந்து பாசிட்டிவா மாத்திக்கலாம் அப்படின்னு எழுதுங்க. இல்ல அந்த விஷயத்துல நம்மளுடைய பிளஸ் என்ன, நம்மளுடைய மைனஸ் என்ன அப்படிங்கறது எழுதுங்க.
இப்ப நம்மளுடைய பிளஸ் இதுதான் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம எப்படி மேம்படுத்தலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இந்த விஷயத்துல நம்மளோட மைனஸ் இதுதான் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மைனஸான விஷயத்த நம்ம எப்படி சரி பண்ணி கொண்டு வரலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்புறம் இந்த ஜேர்னலிங் அப்படிங்கிறது எழுதும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளை உணருவோம். நம்ம கிட்ட என்ன பிளஸ் இருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். நம்ம கிட்ட என்ன மைனஸ் இருக்கு அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரிய வரும். சோ அத பத் அப்ப நம்ம பிளஸ் மைனஸ் தெரியும் போது நம்மளை நம்ம கட்டமைக்கிறதுக்கு அது வந்து உதவும். நம்ம ஆஸ் அன் இண்டிவிஜுவலா எப்படி இருக்கோம் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் வாழ்க்கையில நம்ம கையாளக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து மாறும். நமக்குள்ளேயே நம்ம ஒரு மாற்றத்தை உணரலாம் இந்த ஜேர்னலிங் எழுதும் போது. ஆனா இந்த ஜேர்னலிங் எழுதுறதுக்கும் ஒரு கன்சிஸ்டன்சிங்கிறது தேவை. கன்சிஸ்டன்சி அப்படிங்கும் போது நம்மனால முடிஞ்ச அளவுக்கு தினமுமே எழுதணும். தினமுமே எழுதிட்டு வர்றது நம்மளை நம்மளை மேம்படுத்துறதுக்கு உதவும். இருந்தாலுமே நம்ம ஒரு நாள் எழுதிட்டு மறுபடியும் ஒரு பத்து நாள் கழிச்சு எழுதுறோம் அப்படிங்கிறது, அட்லீஸ்ட் இன்னைக்கு எழுதிட்டு நாளைக்கு என்னால் எழுத முடியலன்னா கண்டிப்பா நான் நாளான்னைக்கு நான் எழுதி ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனநிலைக்கு வாங்க. நம்ம இதுக்கு டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கணும்னா போதும், நிறைய டைமே வேண்டியதில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இந்த ஜேர்னலிங் அப்படிங்கிறத நம்ம எழுதுனோம்னாலே போதும். ஸோ இது வந்து நமக்கும் உதவும். நம்ம மத்தவங்கனால ஹர்ட் ஆயிருக்கிறோம் அப்படின்னா அவங்க எந்த விஷயத்தினால ஹர்ட் ஆயிருக்கோம் அப்படிங்கறத அவங்ககிட்ட டைரக்டாவும் நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த ஜேர்னலிங் அப்படிங்கிற அந்த ஒரு டூல் வந்து நமக்கு கண்டிப்பா உதவும் அப்படின்னு சொல்றேன். ஸோ இந்த உணவியல் இதை பத்தியும் இந்த ஜேர்னலிங் பத்தியும் ஏதாச்சும் டவுட் இருக்கா உங்களுக்கு?
மாசிலாமணி சார் நீங்க கேட்கலாம். கண்ணகி அம்மா, மாசிலாமணி சார், கண்ணகி அம்மா இருக்கீங்களா? அன்மியூட் பண்ணலாம். கேள்வி இருக்கா?
இல்ல ஆக்சுவலா யாருக்கும் டவுட் இல்லைன்னு நினைக்கிறேன். டவுட் இருந்தா கேட்பாங்க மேடம்.
ஓகேங்க சார், ஓகேங்க. ம்
ஸ்பீச் இருக்கா? முடிச்சிட்டீங்களா? ஹலோ மேடம், முடிச்சிட்டீங்களா?
ஓகேங்க சார். நான் அப்ப அந்த ஒரு சின்ன நம்ம உணவை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு முடிச்சுட்டுங்களா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல?
ம் ஓகே ஓகே, ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க, உங்க விருப்பம் தான். பத்து நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகேங்க சார், ஓகேங்க. ஸோ இப்போ வந்து நம்ம உணவியல் எப்படி எடுக்கணும், என்ன எடுக்கணும் அப்படிங்கிறதும் எந்த மாதிரி உணவு எடுக்கணும் அப்படிங்கிறதும் பார்த்தோம், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல நம்ம எந்த மாதிரி உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னா, காலையில எந்திரிச்ச உடனே நான் போன இதுலயே நான் சொல்லியிருந்தேன், நமக்கு கண்டிப்பா வெது வெதுப்பான தண்ணி வந்து நம்ம குடிக்கணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் காலை உணவை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒன்னா நம்ம வந்து கஞ்சி கஞ்சியா எடுத்துக்கலாம், பழங்கள் நிறைய எடுத்துக்கலாம், நீராகாரம் நிறைந்த உணவா நம்ம வந்து காலையில எடுத்துக்கிறது நல்லது. எல்லா வகையான பழங்களையும் நம்ம எடுத்துக்கலாம் காலையில. அதுக்கப்புறம் புரோட்டீன் சத்து அதிகமான உணவு, சுண்டலாவோ இல்ல முளைக்கட்டின பயிர்களாவோ நம்ம வந்து காலை உணவுல எடுத்துக்கலாம். அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது என்ன அப்படின்னா மதிய உணவு. மதிய உணவு வந்து நல்ல ஹெவியா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜா எப்படி சாப்பிடுவாரோ அந்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பவுமே பாத்தீங்கன்னா பேலன்ஸ்டு டயட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது எல்லாமே சரிவிகிதமா இருக்கணும் உணவு வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்போஹைட்ரேட் ஆகட்டும், ஃபேட் ஆகட்டும், ஃபைபர், புரோட்டீன்ஸ் எல்லாமே சரிவிகிதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இப்போ சாப்பிடுற உணவே அது கரெக்டா தான் இருக்கும். பருப்பு, பருப்புல புரோட்டீன் வந்துருது, அப்ப பருப்போட கண்டென்ட் வந்து நம்ம அதிகமா எடுத்துக்கலாம். காய்கறிகள்ல ஃபைபர் வந்துருது, மினரல்ஸ் வந்துருது, வைட்டமின்ஸ் வந்துருது. ஸோ அந்த உணவை நம்ம காயும் அதிகமா எடுத்துக்கலாம். ஸோ நம்ம கார்போஹைட்ரேட்டையும் ஃபேட்டையும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு பாக்கி இருக்கிற அந்த காய்கறிகள், பருப்புகள் இதெல்லாம் நிறைய சேர்த்திக்கலாம் மத்தியானம் எடுக்கும் போது. அப்புறம் நைட்டு எடுக்கும் போது என்ன பண்ணலாம்னா கம்மியான உணவா எடுத்துக்கணும், சீக்கிரம் ஜீரணமாக்கக்கூடிய உணவா எடுத்துக்கணும். சீக்கிரம் ஜீரணமாகக்கூடிய உணவு எதுவா இருக்கும்? கஞ்சி, சூப்பு. அதற்கப்புறம் நம்ம எது சீக்கிரம் ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரத்துக்குள்ள எந்த உணவு சீக்கிரம் ஜீரணமாகுதோ அந்த மாதிரியான உணவு வகைகளை நம்ம கண்டிப்பா எடுத்துக்கலாம். மைல்டான உணவா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதுதான் வந்து ஷார்ட்டா நம்ம எப்படி உணவு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஷெட்யூல், நம்ம டயட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மாதிரி எடுத்துட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் பண்ணி உங்களுக்கு என்ன உங்களுடைய உடலுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ அந்த மாதிரியான உணவை நீங்க வந்து எடுத்துக்கங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ் வாழ்வியல் மாற்றங்களை இந்த மூணு எபிசோட்லயும் நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வரோம் அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா நம்ம நோய்கள்ல இருந்து தவிர்த்தரலாம். அதுவும் இல்லாம இந்த மாதிரி மாற்றங்களை வந்து நம்ம கடைபிடித்துட்டு வரும்போது லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்னு வருது இல்லைங்களா, ஒரு சில நோய்கள், டயபெட்டிஸ், நீரிழிவு நோயாகட்டும், தைராய்டு தொந்தரவுகள் ஆகட்டும், பெண்களுக்கு வரக்கூடிய பிசிஓடி, பிசிஓஎஸ், யூட்ரைன் ஃபைப்ராய்டு தொந்தரவுகள் ஆகட்டும், இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் அப்படிங்கிற டிசீஸ் கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வராது. முக்காவாசி அதுல அதுல இருந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். அந்த மாதிரியான நோய்கள்ல இருந்து நம்ம வந்து விலகலாம். இந்த மாதிரியான வாழ்க்கை முறையை நம்ம வந்து பின்பற்றும் போது லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ்னு இல்லாம பல வகையான நோய்கள்ல இருந்து நம்ம வந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறதா நான் வந்து சொல்லுவேன். இந்த மூணு பதிவு மூலியமாவும் நான் சொல்லிக்க விரும்புறது, மருந்து இல்லாம நம்ம எப்படி வாழ்றது அப்படிங்கிறது தான் இந்த வாழ்வியல் மாற்றங்கிற பகுதிக்கான மெயின் ஃபோக்கஸ் இருந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் கேட்ட எல்லாத்துக்குமே நன்றி சார். இந்த வாய்ப்பை தந்த எனக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you so much madam. Thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. டவுட் இருக்கா? யாருக்குன்னா டவுட் இருக்கா? Thank you madam. முடிச்சுக்கிறேன். Thank you so much.
நன்றிங்க சார், நன்றிங்க.